விருந்துக்கு வந்த இடத்துல மூணு மணி ஆயிடுச்சு, இன்னும் சாப்பாடு போடல.
இன்னும் சாப்பாடு போடல.
நான் சாப்பாடு போடல.
அதுவும் இந்த விறகு எரிச்சாத்தான் சாப்பாடாம். அதனால படுத்துக்கிட்டே படுத்துக்கிட்டே இருக்கிறேன்.
முடியாது.
இங்க பாருங்க, தீய ஒழுங்காரிங்க, அப்பதான் சாப்பாடு இன்னைக்கு. இல்லைன்னா இன்னும் கிடையாது. சாப்பாடு ஒழுங்கா வேணும்னா தீய நல்லா வச்சுக்கோங்க. நான் போயிட்டு வரேன்.
அதுக்கு நம்ம ஹோட்டல்ல போய் கூட சாப்பிட்டு வந்துருக்கலாம்.
தலையெல்லாம் வலிக்குது. சி வியூவை பாருங்க, மாமரம், கீழே அடுப்பு, fish fry.
நெட்டு குத்தலா இப்படி நெட்டு குத்தலா போட்டா வேகமா.
நீங்க ரெண்டு பேரும் குத்தி குத்தி அமர்த்தி விட போறீங்க இப்போ.
என்ன பண்றது, இப்படிலாம் பண்ணாதான் சாப்பாடு கொடுப்பாங்க. இதான் பிடிக்குது.
ஏன்னா காத்தடிக்குது. இப்படி எல்லாம் வச்சாத்தான் கொஞ்சமாவது எரியுது, இல்லைட்டா கப்பு அமர்ந்துருது. இருங்க இருங்க, அப்படியே எரிஞ்சிரும் எரிஞ்சிரும், விடுங்க.
இன்னைக்கு பிடிச்சிருமா?
பிடிச்சிரும் பிடிச்சிரும் பிடிச்சிரும்.
இது பிடிச்சி பொரிச்சு சாப்பிட்டு
அதுக்குள்ளாக பசி வேற எடுத்துருச்சு.
மீனே பிடிச்சாந்துட்டோம்.
அந்த அடுப்பு பிடிக்க முடியல.
அடுப்புதே முடிக்கும். விருந்தாளிய வந்து அடுப்பெரிய விட்டாச்சு.
இதெல்லாம் பண்ணாதான் சாப்பாடு விடுவோம்ட்டாங்க.
அடுப்பு எரிச்சாத்த சாப்பாடு உங்களுக்கு அப்படின்ட்டாச்சு. அதனால க
என்னைய பேச வைக்கிறேன்,
என்னை நான் சமைக்கிறதுக்கு போயிருந்தாலும் பரவாயில்ல, அது மாதிரி அதை டேஸ்ட் பார்க்குற மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு பேசாம உட்காந்துருப்பேன். நான் அப்பெல்லாம் விட்டுட்டு இப்பதான் சொல்றாங்க இதெல்லாம் பண்ணாதான் சாப்பாடு.
இவங்களும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. காற்று வேற அடிக்குது. ஒரு வழியா பிடிச்சிருச்சு.
எருக்காலையே எருக்காலையெல்லாம் எரியுமா? ஒரே புகையாவில் வரும். அட வேகமா கொண்டாங்க,
கொண்டா சீதா படக்குன்னு.
குழம்பு இறக்கிட்டு வரேன். எடுத்துறவா?
ம் எடுத்தா நீ.
சட்டி சட்டி கொண்டாங்க.
என்னங்க இப்படி படுத்துக்கிட்டீங்க அடுப்புக்கு பக்கத்துல?
மணி கா மதியான சாப்பாடு எங்க வீட்டுல எல்லாம் பன்னெண்டு மணிக்கு என் பொண்டாட்டி சாப்பாடு ஓட்டுறோம்.
சரி சரி, இங்கே வந்தோடனே சீதா
விருந்துக்கு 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 வந்த இடத்துல மூணு மணி ஆயிடுச்சு, இன்னும் சாப்பாடு வரல.
இன்னும் சாப்பாடு போடல.
நான் சாப்பாடு போடல.
அதுவும் இந்த விறகு எரிச்சாதான் சாப்பாடாம். அதனால படுத்துக்கிட்டே படுத்துக்கிட்டே இருக்கிறேன். பார்த்து ஊத்துங்க, மேல போய் தெரிச்சிட போகுது.
ஏன் தெரியுது?
அப்புறம் ஒரு தழும்பு, இந்த தழும்பு எங்கப்பா அவங்க வீட்டுக்கு விருந்துக்கு போனதுக்கு விருந்துக்கு போனதுக்கு வந்த வேணாம்னு சொல்ல வேணுமா கேட்கும்.
படுத்து இருந்து டக்குன்னு எந்திரிக்கவும் முடியாது.
சரி, இங்க பாருங்க, தீய ஒழுங்காரிங்க, அப்பதான் சாப்பாடு இன்னைக்கு. இல்லைன்னா இன்னும் கிடையாது. சாப்பாடு ஒழுங்கா வேணும்னா தீய நல்லா வச்சுக்கோங்க. நான் போயிட்டு வரேன்.
அதுக்கு நம்ம ஹோட்டல்ல போய் கூட சாப்பிட்டு வந்துருக்கலாம்.
தலையெல்லாம் வலிக்குது.
விறகு திந்து வச்சு அதுவும் நான் தான் தரணுமா?
ஓகே, மீன் வந்துருச்சு. நீ பொரிச்சிட வேண்டியது இன்னைக்கு.
அம்மா என்ன எடுங்கம்மா இப்போ. அம்மா அம்மா
அதை எடுங்க.
என்னது
எப்படி காவ ஆக்க விட்டாங்களே. ஐயோ தெரிக்குது.
தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு.
என்ன உள்ள எறும்பு ஓடுது.
அம்மா உனக்கு எடுக்கணுமா?
உள்ள எறும்பு ஓடுது.
உர்ற சீதா உள்ள எறும்பு விழுந்துருச்சு.
எதுல?
ஐயோ பா, எறும்பு fry பண்ணுங்க.
என்னைக்குள்ள
எறும்பு fry,
ஆல்ரெடி எறும்பு fry ஆயிருச்சு.
மீன் fry, மீன் fry. நான் ஏன் எறும்பு பொரிக்கிறேன்?
கடைசியில எறும்பு பொரிச்சிட்டாங்க.
யாருக்குப்பா ஃபர்ஸ்ட் வேணும் எறும்பு?
ஏ இங்க பாருங்க, கொஞ்சம் குழந்தைங்களை மட்டும் தண்ணி.
யா யாருக்கு வேணும் எறும்பு ஃபர்ஸ்ட்? அவனுக்கு. உனக்கு?
வேணுமாப்பா உனக்கு? பரவாயில்ல.
அது அதுல என்னமோ அந்த ஓரமா என்னமோ இருக்கு. அது என்ன சட்டியில?
இல்ல இல்ல, அது இந்த இதுல சும்மா வச்சிருந்தோம்ல கொஞ்ச நேரம்,
அம்மா என்ன எடுங்கம்மா. அம்மா
ம்
அது கருப்பு, வேற ஒண்ணும் இல்ல.
எப்படி இருக்கா?
தீ சூப்பரா இருக்குது.
இந்தாங்க.
அனைத்து ரெடியா இருக்கு.
நான் பொரிக்கிற மாதிரி
ஆ எப்படிம்மா உன்னையும் சட்டியும் நீ உட்கார்ந்தா தான் தெரியும்.
திருப்பி வடியுது.
போறேன்.
இருங்க உட்கார்றது.
எல்லாம் உங்களை எல்லாமே சேர்த்து கவர் பண்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
மாமா
ஏய் வேணாம், எனக்கு தான் எடுக்க போனீங்களா?
ஆமா உட்காருங்க.
யாரா இருந்தாலும் உட்கார்ந்தாங்க வந்தாங்க.
இவ்வளவு பக்கத்துல போனா சுடாதா?
என்னங்க இப்படிலாம் பார்த்தா என்னங்க அப்புறம் ஒரு அதிரசம்லாம் எப்படிங்க சுத்துவீங்க?
இல்ல தள்ளி கூட வைங்க. உங்க
ஐயா என்ன ஒரு மைல் தூரம் உட்காந்துக்கோங்க.
உங்க வசதியை பாருங்க.
அவ்வளவு பக்கத்துல போய் எப்படி சுட?
பாய் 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 போட்டு விளையாடுவோமா?
நான் தான் அன்னைக்கு திரும்ப திரும்ப சொல்லுவேன், ஆத்துல மீன் புடிச்சிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷா பொரிச்சு அப்படியே சாப்பிட போறோம்.
இரு இரு, நான் இன்னும்
எல்லாரும் அப்படிதான் சாப்பிடுவானுங்க. அம்மா இதை ஃபர்ஸ்ட் போடணுமா அதை ஃபர்ஸ்ட் போடணுமா? ஏய் தள்ளுறா சாமி, நானே ஓடிடுவேன், நீ எல்லாம் ஓட ரெடியா?
மெதுவா போடணும். மெதுவா ஓரமா போடுங்க, ஓரமா போடுங்க.
ஏய் தள்ளிக்கப்பா.
ஆ அப்படி போடக்கூடாதுங்க, ஓரமா போடணுங்க.
ஏய் இது ஓரமா தான், இதுக்கு மேல ஓரமா எங்க போடுறது?
என்ன வெடி வைக்கிற மாதிரி.
இல்ல இல்ல
ஏங்க வெடி குண்டி வைக்கிற மாதிரி இருக்கு.
ஒன்னா ரெண்டா?
ரெண்டு போடுங்க.
இப்படி வச்சுங்க அப்படியே உள்ள தள்ளணும். இப்படி இப்படி போடக்கூடாது.
யாருக்கு யாரு யாரு சொல்லி கொடுக்குறது?
உள்ள உள்ள தள்ளவா?
வச்சு அப்படி வச்சு அப்படியே அப்படியே இறக்குங்க, அப்படி இறக்குங்க.
ஏய் டெக்னிக் ஏ பாத்தீங்களா?
ஆ
வா
அட யார் யாருக்கு நீ தானமா
அங்க யாருங்க அவனுக்கு போட்டோ. ஏய் நீங்க என்ன சொல்றீங்க? அவங்க சும்மா அது வீடியோக்காக பண்றாரு. எனக்கு எல்லாம் முன்னாடியே தெரியும் எனக்கு. I am very expert you know. அப்புறம் என்ன பண்ணணுமா டக்குன்னு சொல்லுங்க. எப்ப திருப்புவோம்?
மீன்ட கேளு வந்துட்டேன்.
மீன்ட்ட கேளுங்க. இருங்க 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 இருங்க.
ஏன் அது கண்ணை வச்சு முழிக்குது நல்லா.
அவர் கால் ஃபுல்லா வருது. கண்ணு வச்சு முழிக்குதா?
பாரு, நான் பெரிய ஹோட்டல் வச்சிருக்கேன்.
கால் ஃபுல்லா இருக்கும்.
அங்க பெரிய நான் தான் ரெசிபியே கொடுத்துட்டு இருக்கேன் அங்கெல்லாம். அந்த ரெசிபில ஒரு சின்ன ஒரு அப்படி உப்பு மாதிரி தூவி இருக்கேன் இங்க.
அப்படியா?
அதுதான் இப்ப அதுவே உங்களுக்கு அடிச்சுக்க முடியாத டேஸ்ட் கிடைக்கும். வாங்க
சரி நெய் பாத்துடலாமே. டேஸ்ட் எப்படி
அடிச்சுக்க அடிச்சுக்க முடியாத டெஸ்ட். நல்லா இருந்தா அடிச்சுக்கிட்டு வாங்கல்ல. எனக்கு ஒண்ணு உனக்கு ஒண்ணு.
பிடிக்குது.
எதனால இப்படி பிடிக்குது?
போட்ட உடனே பரட்டி விட்டுறணும் டக்குன்னு.
ஓ அங்கிட்டு ப பயல்கள்லாம் இருக்காங்க.
ஏய் சாமி இரு இரு
எந்திரி எந்திரி எந்திரி.
இருங்க, சட்டியை பிடிச்சுக்கிறேன்.
என் மாமா
ம்
இல்ல இல்ல வேணாம். அங்க இது இருக்கு, இடிக்கிறதுக்கு எடுத்துட்டாங்க.
நேரம் சுட்டுருக்கோம்.
ஆஹா
ஐயோ
மசாலா அப்புறம் பிடிச்சிட்டு வருங்க.
மசாலா பூரா முடிச்சிருச்சு.
அது போட்ட உடனே பரட்டி விட்டுருங்க இதுல.
ம்
இந்த இந்த வேலையெல்லாம் நாங்களே செய்யறோம்.
சரி சரி, ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு பேரும் பாய தூக்கிட்டு வர்றாங்களே. சரி விழுந்துடாம கொண்டு போங்க, விழுந்துடாதீங்க விழுந்துடாதீங்க. ஆ ஆ உள்ள போய் வச்சிருங்க.
நீங்க வெளியே வாங்கப்பா.
ஏன்
ரெண்டுமே சாப்பிடுவேன்.
அதுல இப்ப என்னென்ன சேர்த்துருக்கோம்னா
ஏய், இது பூரா ஒட்டுது இதுல.
லைட்டா மஞ்சத்தூள், உப்பு, மிளகு, சீரகம் கொஞ்சம் லைட்டா. ஒட்டுதா?
குழந்தைகளுக்கு உரைக்க கூடாதுங்கிறதுக்காக அது கழுவி வச்சிருக்கு.
ஏன்
சப்பாத்தி கல் மேல ஒழுகுச்சு.
சப்பாத்தி போட்டனாலயோ?
ஓகே, எல்லாம் ரெடி. அப்படியே சாப்பிட வேண்டியதுதான்.
இந்தா.
Okay, super.
இல்லாம இல்ல.
ஆ.
நாங்க எடுங்க ரசிச்சு சாப்பிடுவேன்.
பேசுங்க, ஏதாவது பேசுங்க, சொல்லுங்க.
ஏன்னா சமைக்கிற வரைக்கும் பேசுறீங்க, சாப்பிட்டு சாப்பிட்டு.
எல்லாமே சூப்பராக இருக்குங்க.
கருவேப்பிலை சூப்பர், கருவேப்பிலை சூப்பர், வெங்காயம் வெங்காயம் சூப்பர்.
ஆ.
ம், சும்மா வேற என்னம்மா?
தக்காளி சூப்பர்.
நானே
சூப்பராடா. அங்க ஒரு பையன் அழுதுகிட்டு இருக்கானே, எதுக்கு? எப்படிங்க இருக்கு?
நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.